உங்களால ஒரு ஆளை இஸ்லாமாக்கி கொண்டு வர முடியுதா? லட்சோப லட்சம் மக்களை இஸ்லாமாக்கினார்களே அன்று, எப்படி? ஒரு ஒரு ஆளாகத்தானே. இன்னைக்கு இவ்வளவு பேர் இருக்கீங்களே, நீங்க எத்தனை பேர்த்த இஸ்லாமாக்கிட்டீங்க? அது சுன்னத்தே ரசூல் அல்லவா? சோறு திங்கிறதுல, தாடி வைக்கிறதுல, வேட்டி கட்டுறதுல, நாலு பொண்டாட்டி கட்டுறதுல, சூப்பி திங்கிறதுல மாத்திரம் சுன்னத்தே ரசூல் பாருங்க. ஏன் ஒரு ஆளை கொண்டாங்கத்தா, போங்கத்தா, ரெண்டு மூணு பேர்த்த எடுத்து சொல்லுங்க, கம்பல் பண்ணாதீங்க. முடியுமா? ஏதோ ஒரு அஞ்சு பர்சன்ட் இருப்பீங்க. ஏன் முடியாது உங்களால? உங்களுக்கு என்ன வசதி இல்ல? அன்று இருந்த அசகாபிகளுக்கு என்ன வசதி இருந்துருச்சு? எந்த வசதி இருந்துச்சு அன்னைக்கு இருந்த அசகாபிகளுக்கு? காட்டரபிகளாக இருந்தவர்கள் தானே, விளைச்சலற்ற பூமியில் வாழ்ந்தவர்கள் தானே. இன்னைக்கு தானடா பெட்ரோல் வந்துச்சு, அன்னைக்கு அவனுக்கே சோத்துக்கு வழி இல்லாம இருந்தானடா. அந்த அனாதைகளும் ஏழைகளுமால் உருவாக்கப்பட்டு பவுண்டேஷன் ஸ்டோன் போடப்பட்டு தாண்டா இந்த பில்லர் இன்னைக்கு இவ்வளவு பெரிய நூத்தி எட்டு கோடி வந்துச்சு.